எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். சமையலறைக்கு பாத்திரம் வாங்க போகும்போது சில சமயத்தில் நம்ம கண்ணை கவர்றது பளபளப்பான தாமிர பாத்திரங்கள் தான். சமையலுக்கு ரொம்ப நல்லது, பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குன்னு நினைப்போம். இதில் சமைக்கிறது உண்மையிலே நல்லதா? இது எல்லாருக்கும் தேவையா? அதோட விலையை பார்த்தா அப்பாடா ஏன் இவ்வளோ விலைன்னு தோணும். சரி, இந்த வீடியோவில் தாமிர பாத்திரங்களோட விலை ஏன் இவ்வளோ அதிகமாக இருக்குது, அதோட உண்மையான மதிப்பு என்னன்னு பார்க்கலாம். விலை அதிகமாக இருக்கிறதுக்கான முதல் காரணமே அதில் இருக்கிற அம்சங்கள் தான். அதிக வெப்ப கடத்தி. தாமிரம் வெப்பத்தை மிக விரைவாகவும் சீராகவும் கடத்தும். இதுதான் இதன் முக்கியமான சிறப்பு. சமையலின் வெப்பத்தை துல்லியமாக கட்டுப்படுத்த முடியும். இது சாஸு, குழம்பு, சாக்லேட் போன்ற உணவுகளுக்கு மிக சிறந்தது. தாமிரத்தோட விலை. தாமிரம் ஒரு விலை மதிப்பு மிக்க உலோகம். அதனால பாத்திரத்தோட மூலப்பொருளின் விலையே அதிகம். உள்பூச்சு Lining. தாமிரம் அமிலத்தன்மை கொண்ட உணவுகளோட வினை புரிந்து நச்சுத்தன்மையை ஏற்படுத்தலாம். இதை தவிர்க்க பாத்திரத்தின் உள்ள தகரம் டின்னு அல்லது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பூச்சு செய்யப்பட்டிருக்கும். இந்த பூச்சுக்கான செலவும் கைவினை பணியும் விலையை அதிகரிக்கும். கைவினை திறன். பெரும்பாலான தாமிர பாத்திரங்கள் இயந்திரங்களால் இல்லாமல் கைவினைஞர்களால் கைப்பட உருவாக்கப்படுது. இந்த நுட்பமான வேலைப்பாட்டிற்கும் திறமைக்கும் அதிகமாக செலவாகும். விலைக்கான மதிப்பு. விலை அதிகமாக இருந்தாலும் அதற்குண்டான நன்மைகள் இதில் நிறைய இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். வேகமான சமையல். சீரான வெப்பம் காரணமாக உணவு சீக்கிரமாகவும் கருகாமலும் சமைக்கப்படும். உணவோட சுவை. துல்லியமான வெப்ப கட்டுப்பாடு உணவோட சுவையையும் மணத்தையும் மேம்படுத்தும். நீடிச்சு உழைக்கும். முறையாக பராமரித்தா இந்த பாத்திரங்கள் பல தலைமுறைகளுக்கு வரும். எனவே இது ஒரு நீண்ட கால முதலீடு. அழகு மற்றும் மதிப்பு. சமையல் அறைக்கு ஒரு பிரீமியம் தோற்றத்தை கொடுக்கும். விருந்தினர்கள் வரும்பொழுது இதை பெருமையாக காட்சிப்படுத்தலாம். காப்பர் பாத்திரங்களோட சவால்கள். விலை அதிகமாக இருக்கிறதால மட்டும் இது எல்லாருக்கும் தேவையில்லை. இதில் சில சவால்களும் இருக்குது. தாமிரம் ஒரு விலை மதிப்பு மிக்க உலோகம். அதனால் பாத்திரத்தின் விலையும் அதிகமாக இருக்கும். அமிலத்தன்மை கொண்ட உணவுகளை நேரடியாக காப்பருடன் தொடர்பு கொள்ளும்போது நச்சுத்தன்மை ஏற்படலாம். இதை தவிர்க்க பாத்திரத்தோட உள்ள தகரம் அல்லது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பூச்சு இருக்கும். உள் பூச்சு சேதம் அடைஞ்சிட்டா இந்த பாத்திரத்தை பயன்படுத்தக்கூடாது. நாளடைவில் காப்பர் நிறம் மாறி பளபளப்பு குறையலாம். அதை சரி செய்ய அடிக்கடி பாலிஷ் செய்கிற மாதிரி இருக்கும்.
கனம் இரும்பு பாத்திரங்களை போல காப்பர் பாத்திரங்களும் கனமாக தான் இருக்கும். உங்கள் சமையலறைக்கு காப்பர் பாத்திரங்கள் தேவையா? இந்த பாத்திரங்கள் உங்களுக்கு தேவையா இல்லையான்னு எப்படி முடிவு செய்யலாம்? எப்போ வாங்கலாம்? துல்லியமான வெப்ப கட்டுப்பாட்டை விரும்புகிறவங்களுக்கு இந்த பாத்திரம் உதவும். தரமான நீண்ட காலம் உழைக்கும் பாத்திரங்களை ஒரு முதலீடாக கருதுபவர்களுக்கு, சமையலறைக்கு ஒரு பிரீமியம் தோற்றம் கொடுக்க விரும்புகிறவர்களுக்கு. எப்பெல்லாம் தவிர்க்கலாம்? பட்ஜெட் குறைவாக உள்ளவர்கள், அடிக்கடி பயன்படுத்துகிற எளிமையான பாத்திரங்களை விரும்புகிறவங்களுக்கு, அதிக பராமரிப்பு வேலைகளை தவிர்க்க விரும்புகிறவங்களுக்கு இந்த பாத்திரம் தேவையில்லை. இப்போ உங்களுக்கு காப்பர் பாத்திரங்கள் பற்றி ஒரு நல்ல புரிதல் கிடைச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது எல்லாருக்கும் அவசியமான பாத்திரம் இல்லை, ஆனால் துல்லியமான தரமான சமையல் அனுபவத்தை விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு நல்ல முதலீடு. உங்கள் வீட்டில் காப்பர் பாத்திரங்கள் பயன்படுத்துவீங்களான்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற பயனுள்ள வீடியோ குறிப்புகளை தெரிஞ்சுக்க நம்ம Our Home Our Picks சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.